ஒரு நாள் சென்னையிலிருந்து மதுரைக்கு போகிற ரயிலில் நான் போயிட்டு இருந்தேன். என் பெயர் அருண். நான் வழக்கம் போல் வேலைக்கு போகிற டைம் அது. அந்த நேரத்தில் ஒரு சின்ன பையன் வந்தான். அவன் பெயர் கார்த்திக். கையில் ஒரு பிச்சை பாத்திரமும் முகம் வாடி பசியால் கண்கள் எல்லாம் செவந்து இருந்தது. என்கிட்ட வந்து, அண்ணா ஏதாவது சாப்பிட கொடுங்கன்ட்டு கேட்டான். என்னோட பாக்கெட்டில் பார்த்தா எதுவுமே இல்லை. மதிய உணவுக்காக ஒரு பணியாரமும் 2 சப்பாத்தியும் இருந்தது. அவனோட முகம் பார்த்தப்போ ஏதோ என் மனசு கலங்குச்சு. நான் சொன்னேன், கார்த்திக் இதுதான் என்கிட்ட இருக்குது, நீ சாப்பிட்றியா அப்படின்ட்டு கேட்டேன். அவன் சிரித்தான். அந்த சிரிப்பு ரயில் முழுக்க ஒலி பரவுன மாதிரி எனக்கு இருந்தது. அந்த நாள் முடிஞ்சு போனது. ஆனால் அந்த சிரிப்பு மறக்கவே முடியல. ஆண்டுகள் கடந்து போச்சு. வாழ்க்கையும் போய்கிட்டே இருந்தது. ஒரு நாள் விபத்தில் சிக்கிட்டேன். மருத்துவமனையில் படுத்தபடியே ஆயிட்டேன். டாக்டர் சொன்னாங்க, உங்களுக்கு ரத்தம் தேவைப்படுது, உடனே டோனர் தேவை அப்படின்னாங்க. ஒரு சில நிமிஷத்தில் ஒரு இளைஞன் வந்தான். ரத்தம் கொடுக்கணுன்ட்டு சொன்னான். அவரை பார்த்து முகம் பழகுன மாதிரி இருக்கே அப்படின்ட்டு அவனுக்கு தோணுச்சு. சிகிச்சை முடிஞ்சது. டாக்டர் சிரிச்சாரு. அருண்கிட்ட போய் சொல்கிறாரு, உங்களுக்கு ரத்தம் கொடுத்தது நீங்கள் சாப்பாடு கொடுத்த அந்த சின்ன பையன் கார்த்திக்கு அப்படின்ட்டு சொல்கிறாரு. கார்த்திக் வந்து சிரிச்சான். அண்ணா, அந்த நாள் நீங்கள் எனக்கு சாப்பாடு கொடுத்தீங்க, இன்னைக்கு என் டோனரை உங்கள் உயிரை காப்பாற்றணும் அண்ணா அப்படின்னா. அந்த கணம் மனசு கலங்கி போச்சு. அந்த நாள் எனக்கு ஒரே ஒரு விஷயந்தான் புரிஞ்சது. நல்லது செஞ்சால் உடனே பலன் வராது, ஆனால் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நிச்சயமாக அது நமக்கு திரும்பி வரும்.